சின்னத்திரை நடிகை alya manasa ரசிகர்களை கவர்ந்து ஒரு தகவலானது பரவிட்டுருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு முழு விவரத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். சில வாரங்களுக்கு முன்னாடி தான் alya manasa ஜீ தமிழில் ஒரு புதிய சீரியலில் நடிக்க கமிட் ஆகிருக்கிறதா சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்னாடி தான் alya manasa ஜீ தமிழில் parijatham அப்படிங்கிற ஒரு சீரியலில் நடிக்க கமிட் ஆகியிருக்காங்க. அது குறித்த ப்ரொமோவும் பார்த்திங்கன்னா வெளியாகி லட்சக்கணக்கான வியூஸும் போயிருந்தது. ஆரம்பத்தில் விஜய் டிவியில் ராஜா ராணி சீரியலில் தான் நடித்தாங்க. அதை தொடர்ந்து ராஜா ராணி 2 அந்த சீரியல்லையும் பார்த்திங்கன்னா நடித்தாங்க. இதுக்கப்புறம் சன் டிவி பக்கம் வந்த இவங்க இனியா சீரியலில் நடித்து சன் டிவி ரசிகர்கள் மத்தியிலையும் நல்லா பிரபலமானாங்க. அந்த சீரியலுக்கு அப்புறம் இவங்களை எந்த ஒரு சீரியலுமே பார்க்க முடியல. ஆர்வமாக இவங்களோட ரசிகர்கள் அடுத்த சீரியலில் பார்க்குறதுக்காக காத்துட்டு இருந்த நிலையில தான் இந்த ஜீ தமிழில் parijatham சீரியலில் நடிக்கிறாங்கங்கிற தகவல் வந்தது. இந்த நிலையில் இன்னொரு அப்டேட்டும் பார்த்திங்கன்னா சீரியல் குறித்து வெளியாகியிருக்கு. parijatham சீரியலில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க நடிகர் nithinkrish அவர் பார்த்திங்கன்னா கமிட் ஆகியிருக்காரு அப்படிங்கிற தகவல் தான் வெளியாகியிருக்கு. இது சீரியலுக்கு மேலும் கூடுதல் எதிர்பார்ப்பை அதிகப்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் parijatham ப்ரோமோ பார்த்தீங்களா? உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கீழே ஷேர் பண்ணலாம். சீரியல் எப்போது டெலிகாஸ்ட் ஆகும், பார்க்க ஆர்வமாக இருக்கீங்களா என்ன அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனையும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம்.